om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan தான் உன் குலத்தை காக்கும் தெய்வமாக, உனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய தகப்பனாக உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லது சொல்ல வந்த என்னை எதற்காக தவிர்க்கிற? முதலில் என்னை தவிர்க்காமல், பிரச்சனைகளை நினைச்சு தவிக்காமல் எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்ற நம்பிக்கையோட கேளு. உன் வாழ்க்கையில விளக்கேத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செய்ய வந்திருக்கேன். எந்த மனிதர் எந்த உறவு உன்னை பிரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம உன்னை விட்டு விலகி போனாங்களோ அவர்களே தானாக உன்னை தேடி வரும் சூழ்நிலைய நான் உருவாக்குறேன் என் செல்வமே. நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் அழுகக்கூடாது. உன்னையும் உன் குடும்பத்தையும் மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய உன் குலத்தையும் காக்கும் தெய்வமாக உன் மனசுக்கு பிடிச்ச தகப்பனாக தானே நான் இருக்கேன். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்க்கிற வேலை கிடைச்சு உன் வாழ்க்கையில வருமான உயர்வையும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷமான நிம்மதி கலந்த குடும்ப வாழ்க்கையையும் நான் உனக்கு அமைச்சு தரேன். இனிமே என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். வாழ்க்கை இப்போதுதான் உனக்கு புதுசா ஆரம்பிச்சதா நினச்சிக்கோ. இந்த முருகனின் துணையோட நீ மகிழ்ச்சியாக வாழுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போற முன்னேற்றத்தையும் உனக்கு நடக்க போற நல்லதையும் இனி யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு இந்த murugan உனக்கு துணையா நிற்க போறேன். உன்கிட்ட இருந்து ஒரு விஷயம் விலகி போச்சுன்னா அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்பி வரும். என்னாலும் நான் உன் கூடவே இருந்து ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். எப்போது உனக்கு சங்கடம் வந்தாலும் என்னை நோக்கி ஓடி வந்தீனா உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். நான் உன் பக்கத்திலேயே இருப்பதை நீ நிச்சயம் உணர்வாய் என் செல்வமே. இன்னைக்காவது நாம நினைச்சது நடந்துராதா, இன்னைக்காவது நம்ம எதிர்பார்த்தது நம்ம கையில வந்து சேர்ந்துராதான்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய உன்னை இனிமே நான் ஏமாத்த போறதில்ல. நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தை எந்த அளவுக்கு நம்பி எதிர்பார்த்து காத்திருக்க, உனக்கு அது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு அவசரம், எவ்வளவு அவசியம்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால உன் வாழ்க்கைக்கு இப்போது நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நானே செய்கிறேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் அவசரப்படாத. நீ நினைச்சதெல்லாம் உடனே நடந்துடணும், உன் கையில கிடைச்சிடணும்னு நினைக்காத.
கொஞ்சம் பொறுமையா இரு. எது எதை எப்போ எப்படி செஞ்சு கொடுக்கணும், உனக்கானதை எப்போ உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கணும்னு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். காரணத்தோடு தான் நான் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு அமைதியா இரு. உனக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் அனைத்தையும் நானே உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். இது வரைக்கும் உன்னை யாராவது ஒருத்தர் நம்பின விஷயத்துல ஏமாத்தாம இருக்கிறாங்கன்னா அது இந்த murugan நான் மட்டும்தான். என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் ஏமாத்த மாட்டேன். நீ ஏமாந்து போகவும் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. இப்போது உன் வீடு தேடி வந்திருக்க இந்த murugan உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்க தான் போறேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு புது புது அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போது. நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனி நீ எது செய்ய நினைச்சாலும் அதில் ஒரு தடையும் தடங்களும் வராம அனைத்தையும் சிறப்பா நான் நடத்தி முடிக்கிறேன். நீ உயிராக நினைத்த உறவுகள் எல்லாரும் உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. உனக்கு உயிருக்கு உயிராக உன் அப்பன் murugan நான் இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு தர்றேன். நீ எதை நினைச்சோ வருத்தம் கொள்ளவோ கவலை கொள்ளவோ கூடாது. இன்னையோட இந்த நாளோட உன் கஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. om muruga ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் மனதில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் விருப்பங்களையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுத்துருவேன். கடவுளிடம் நீ எதை வேண்டிக் கொண்டாலும் அது எந்த கடவுளா இருந்தாலும் நம்பிக்கையோட கேளு, நன்றி சொல்ல பழகு. உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்காக நீ எந்த அளவுக்கு நன்றி சொல்கிறாயோ அந்த அளவுக்கு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமா நடக்கும் என் செல்வமே. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக இந்த பழனி murugan அலங்கார கோலத்தில் வந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா உன்னை என் பிள்ளையாக நானே தேர்ந்தெடுத்திருக்கும் போது ஒரு தகப்பன் எப்படி தான் பிள்ளைய கையை பிடிச்சி எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவாங்களோ அதே போலதான் உன் கையை பிடிச்சிக்கிட்டே உன்னை கூட்டிட்டு போய் உனக்கான வெற்றிகளை உன் கைகளை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். உன் கடமைகளை நீ சரியாக செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ விரும்பிய உனது துணையோட கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே.
என் கண்களை பார்த்து உன் வேண்டுதல்களை நீ சொன்னீனா அதை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உனக்கு துணையாக நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட இருந்தாலே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடும். நீ வாழ்க்கையில எதையாவது யோசிக்கிறதுக்கும் செய்யறதுக்கும் தயங்கிட்டே இருந்தீனா இன்னும் இன்னும் உன்னை அது பயமுறுத்தும். எந்த விஷயத்திலும் எதிலும் நீ தயங்காதே, கலங்காதே. துணிஞ்சு தைரியமா நின்னீனா பிரச்சனைகள் கூட உனக்கு நல்ல வழியை காட்டிட்டு உன்னை விட்டு ஒதுங்கி போயிடும் என் செல்வமே. நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில மற்றவங்க எந்த முடிவையும் எடுக்க விட மாட்டேன். நான் எடுக்கிறது தான் முடிவு. கண்டிப்பா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். யார் என்ன செய்தாலும் உன் வாழ்வில் உனக்கான விஷயங்களை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டியது இந்த முருகனின் கடமை. என்னுடைய துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தான் போற. எப்போது உனக்கு சங்கடம் வந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். யாரை போலவும் இல்லாம இதுதான் நாங்கிற மாதிரி உன் இயல்பு மாறாம வாழ கத்துக்கோ. உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செய்ய இந்த murugan இருக்கும்போது இனிமே உனக்கு செல்வமும் தைரியமும் வெற்றியும் தானாக வந்து சேரும். ஒரு மனுஷன் ரொம்ப அழுதானா அழுகைக்கு பிறகு அவனுக்கு ஒரு தைரியம் உண்டாகும். ஒரு மனிதன் தோத்துக்கிட்டே இருந்தானா தோல்விக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். அதே போலதான் இப்போது உனக்கு வறுமைக்கு பிறகு அதிகபட்சமான செல்வத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் கொடுக்க போறேன். யாராவது வந்து உன்கிட்ட நீ செய்யற தவறுகளை சுட்டி காட்டும் போது அவங்கள பார்த்து கோபப்படாம அவங்க அப்படி என்ன குத்தம் சொல்லலாம்னு அவங்ககிட்டயே குறை கண்டுபிடிக்காம முகத்துக்கு நேராக தவறுகளை சொல்பவர்கள் உன்னை திருத்த நினைக்கிறவங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள உன்னை விட்டு இலக்க விட்டுடாதே என் செல்வமே. உனக்கு நல்லது சொல்றவங்களையும் தவறை திருத்திக் கொள்ள வழிகாட்டுபவர்களையும் உன் கூடவே வச்சுக்கோ. ஏன்னா அவங்க எப்போதும் நீ யார் முன்னாலும் தலை குனிஞ்சிடக்கூடாது, தோத்து போயிடக்கூடாதுன்றதுக்காகவே உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுபவர்கள். அதனால அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கும் போது எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வெற்றியான வாழ்க்கையை உன்னால வாழ முடியும். தாழ்வு மனப்பான்மையும் பயமும் உனக்கு வேண்டாம். ஏன்னா இது ரெண்டுமே உன்னை வாழ்க்கையில முன்னேற விடாது. உன் மனசுக்கு தைரியத்தை கொடுத்து வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இரு. நீ அக்கறையா இருந்தாலே, பொறுப்போட எல்லா விஷயங்களையும் செஞ்சாலே உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இந்த murugan நான் செஞ்சு கொடுத்துருவேன். இறந்த காலமும் எதிர்காலமும் உனக்கு வேதனையை கொடுக்க முடியாது. ஏன்னா அது ரெண்டுமே இப்போ உன் கைகள் இல்லை. உன் கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டும்தானே. இந்த நிகழ்காலத்தை நீ நினைச்சது போல நான் உனக்கு அமைச்சு தர்றேன். தேவையில்லாம கடந்த கால நினைவுகளையும் எதிர்கால கற்பனைகளையும் யோசிச்சு யோசிச்சு வருந்தி வேதனைப்படாத.
உன் வாழ்க்கையில எதை உன்னால் ஏற்றுக்க முடியலையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செஞ்சிரு. உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. எந்த மனிதராக இருந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டும்தான் அந்த உறவு நிலைச்சிருக்கும். அப்படி உன் மேல உண்மையான பாசம் வச்சிருக்க மனிதர்களை உன்னை நோக்கி கொண்டு வரேன். உண்மையான பாசமற்றவன் நடிக்கும் மனிதர்களை உன்னை விட்டு விலக்கி வைக்கிறேன் என் செல்வமே. உன் கஷ்டத்தை நான் தீர்க்கும் போது, உன் குறையை நான் தீர்க்கும் போது உனக்கு நான் தெய்வமா தெரிகிறேன். ஆனா நான் உனக்கு எதுவுமே செய்யாத போது நீ என் மீது நம்பிக்கை குறைத்து கொள்ளாதே. ஏன்னா நான் உன் மேல அதிகமா நம்பிக்கை வச்சு நீயாவே அதை சரி செஞ்சிருவான்னு நம்புறதால தான் உன் குறைகளை சரி செய்யாமல் அதை உன் பொறுப்புல விட்டு வச்சிருக்கேன். முதல்ல உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க நீ முயற்சி செய். உன்னால முடியலன்ற போது என்கிட்ட வந்து சொன்னீனா இந்த murugan உனக்காக அதை சரி செய்வேன். வெற்றியின் ரகசியம் கடுமையான உழைப்பே தவிர வேற ஒன்றும் இல்லை. நீ எந்த அளவுக்கு வெற்றி பெற துடிக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான முயற்சிகளை தொடர்ந்து செய். உன்னுடைய வியர்வை துளி ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில வெற்றிக்கான சாம்ராஜ்யத்தை நான் கட்டி எழுப்புவேன். எப்போதும் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் எல்லாமே இருந்தாலும் கூட எப்போதும் தன்னடக்கத்தோட இருக்க தயாராகு. யாரை பத்தி பேசுறதுக்கும் நேரமே இல்லைன்னு நீ எப்போது வாழ்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிற வாழ்றன்னு அர்த்தம். உன் வாழ்க்கையை நீ வாழும்போது, நீ வெற்றி பெறும்போது உனக்கு மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் எதுக்குமே நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு நீ உன்னை ஏதாவது ஒரு காரியத்தில் செயல்படுத்தி கொண்டே முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இரு. மனிதர்களுக்கு பிறப்பும் இறப்பும் பொதுவானது தானே. பிறப்பு வந்து இறப்பு கிட்ட கேட்டுச்சான், பிறக்கும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆனா இறக்கும்போது மட்டும் ஏன் எல்லாரும் கவலைப்படுறாங்கன்னு? இறப்பை ஏன் யாரும் ஏத்துக்க மாட்றாங்க? ஒரு மனிதன் இறந்தா ஏன் எல்லாரும் அதுக்காக கஷ்டப்படணும் வருத்தப்படணும்? ரெண்டுமே இந்த உலகத்துல சகஜம்னு எல்லாருக்கும் தெரியும் தானேன்னு கேட்டுச்சான். அப்ப பிறப்பு சொல்லுச்சான், பிறப்புங்கிறது ஒரு அழகான மாயையான விஷயம். பிறந்தவங்க எல்லாருமே இறப்பை சந்திச்சுதான் ஆகணும். ஆனா பிறப்புங்கிறது அழகான மாயையா இருக்கிறதால அதை எல்லாரும் பிடிக்கிறாங்க, விரும்புறாங்க, அதை ரசிக்கிறாங்க. ஆனா இறப்புங்கிறது ஒரு கசப்பான உண்மையான விஷயம். அதை யாரும் ஏத்துக்க மறுக்கிறாங்க. உண்மைகள் எப்போதும் ஏற்றுக்கொள்ள மறுக்கத்தான் படும். ஆனா அது நிச்சயம் நடந்துதானே தீரும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கு நல்லது நடக்காதோன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நல்லது நடந்தே தீருங்கிற உண்மையை உனக்கு நிலை காட்டி நிலைநிறுத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நிலையில்லாத இந்த உலகத்தில் உனக்கு நிரந்தரமான நல்ல சந்தோஷமான விஷயங்களை என் ஆசீர்வாதத்தோடு நடத்தி முடிப்பேன்.